வணக்கம். நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ஏபிசி agriculture machineries. தமிழகம் முழுவதும் பால் கறவை இயந்திரம், தட்டுவட்டும் இயந்திரம், அதெல்லாம் மாடு தூக்குற மிஷின், அதெல்லாம் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து மாட்டுக்கு தேவையான ட்ரம்மும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தீனி வைக்கிற ட்ரம்மு, அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா தண்ணி வைக்கிற ட்ரம்முமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாடல் வந்து தண்ணி வச்சுக்கலாம். இது ஆட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், மாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது சின்னது தான், இது ஈஸியாக எடுத்து எங்கே வேணால் வச்சுக்கலாம், எல்லா பக்கமும் எடுத்துகிட்டு போய்க்கலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பெரிய பேரல் தான். உங்களுக்கு பெரிய பேரலை கட் பண்ணி ஆஃபாக போட்டுருக்கு. அதனால என்னென்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் லைஃபும் நல்லாயிருக்கும், போகாது. உங்களுக்கு தகரமாக இருந்தால் கூட இதாகும், தண்ணி போட்டால் இதாகும். இது நீங்கள் எங்கே போட்டாலும் ஒன்றுமே ஆகாது. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த டைப்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம இதுலேயே சாணி அள்ளுற ட்ராலியும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சாணி அள்ளுற ட்ராலி பார்த்தீங்கன்னா சிங்கிள் வீலும் பண்ணி கொடுத்துருக்கோம், டபுள் வீலும் பண்ணிட்டு இருக்கோம். கீழே கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழகம் முழுவதுமே டெலிவரி பண்ணி கொடுப்போம். இதில் எல்லா மாடலுமே இருக்குது. ஆட்டுக்கு தே ஆட்டுக்கு தீ தீவன தொட்டியும் போட்டு கொடுப்போம், குதிரைக்கு தீவன தொ- தொட்டியும் போட்டு கொடுப்போம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மாட்டு பண்ணைக்கு தேவையான அத்தனை அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் எல்லாமே பண்ணி கொடுப்போம். தமிழகம் முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பார்த்தோம் அப்படின்னா இதே இதே இந்த தொட்டிலே பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே வந்து மீன் வளர்த்திக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மீன் வளர்த்துக்கு என்னென்னா உங்களுக்கு ரேக் ரேக்காக வேணாலும் ரேக் ரேக்காக போட்டு கொடுத்துருவோம். ஒரு அஞ்சு ரேக் வரலும் போட்டுக்கலாம். இதுலேயே சின்ன ட்ரம் இருக்குது, பெரிய ட்ரம் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் கலர் ஃபிஷ் வளர்த்துற மாதிரி இருந்தாலும் இது பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கடையில் வெளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீன் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மீன் தொட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மீன் தொட்டி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அஞ்சு அஞ்சு ரேக்காகவும் போட்டு கொடுத்துருவோம். மேலேருந்து அஞ்சு ரேக் போட்டு இப்போ மீ வீட்லேயே வந்து மீன் மீன் பண்ண போகிறாங்க அப்படின்னாலே இது வந்து சிம்பிளாக யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம்னா எல்லா மாடலுமே பண்ணி கொடுத்துட்டு வருவோம். கஸ்டமருக்கு என்ன கஸ்டமைஸ்டாக வேணாலும் பண்ணி கொடுப்போம். நம்மளோட முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா பால் கறவை இயந்திரம் தமிழகம் முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மாடு தூக்கும் இயந்திரம், அஹ் தட்டு வெட்டும் இயந்திரம், அதெல்லாம் cow mat, cow drinking bowl எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபுல் டீட்டெயில் எல்லாமே ஷேர் பண்ணுவோம்.
அப்படி ஜூம் பண்ணி காமி.
ஏங்க ஆஃப் பண்ணிட்டு உள்ள சொருவு, ஆஃப் பண்ணிட்டு உள்ள கழட்டி விட்டியா?